அந்த முனிவர், மகனே, ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய்? முருகப்பெருமானின் மீது நம்பிக்கை வைத்தால் எந்த சிக்கலையும் எதிர்கொள்ள முடியும் என்றார். ஆனந்தன் முனிவரின் வார்த்தைகளை மனதில் பதித்து பழனி மலைக்குச் சென்றார். மலையின் உச்சியில் முருகப்பெருமான் சந்நிதியில் கோயிலில் பிரார்த்தனை செய்தார். தன் துன்பத்தையும் பிரச்சனைகளையும் முழுமையாக பகிர்ந்தவர் முழு மனதுடன் முழங்கால் மண்டியிட்டு கதறி அழுதார். அந்த இரவில் ஆனந்தனின் கனவில் முருகப்பெருமான் தோன்றி, ஆனந்தா, நீ நினைத்ததை விட சிறந்த வாழ்வை உனக்குத் தருவேன். உன் நிலத்திற்கு வரும் மழையுடன் பயிர்கள் பசுமையடையும். எந்த துன்பமும் நீங்கும். உன் நம்பிக்கை என்றும் நிலைத்து இருக்கட்டும் என்று கூறி அருள் பூரித்தார். மறுநாளிலிருந்து ஆனந்தனின் நிலத்தில் மழை கொட்டியது. பயிர்கள் பசுமையடைந்து வாழ்வில் புதிய மாற்றம் ஏற்பட்டது. ஆனந்தன் இதை எல்லாம் முருகப்பெருமானின் அருளாகவே கருதி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார். நம்பிக்கையும் தெய்வத்தின் மீது கொண்ட பக்தியும் எந்த துன்பத்தையும் மாற்றி நம் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றக்கூடும்.